இனிய காலை வணக்கம். மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா. இன்று இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் வந்து ஏக பாத ராஜ கபோடாசனம். இன்றைக்கி பார்க்க போகிற ஆசனத்தின் பேர் ஏக பாத ராஜ கபோடாசனம். நீ பார்க்கக்கூடிய ஆசனத்தின் பேர் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே ராஜயோகத்தில் மாரி ராஜயோக ஆசனம் அப்படிங்கிற மாதிரி ராஜ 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 கபோட்டாசனம். ம் இன்றைக்கி ஏகபாத ராஜ கபோட்டாசனம் செய்து காட்டுறாங்க மகதிஷ்டி அவர்கள். இந்த ஆசனங்கள்லாம் காலையில் எப்போ செய்யணும்? காலம்பரையே ஆரம்பிச்சிடணும். நாலரை மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே ஆரம்பிச்சிடணும். ஆரம்பிக்கும் பொழுது உரிய எளிய உடற்பயிற்சிகள், என்ன ஆசனம் செய்கிறோமோ அதுக்கு எளிய உடற்பயிற்சிகளை நல்லா செய்ய கற்றுக்கணும். அதன் பிறகு இந்த ஆசனங்களை செய்யணும். எப்போதும் ஆசனங்கள் செய்யும் பொழுது வயிற்றில் உணவு இல்லாமல் செய்யலாம். வயிற்றில் உணவு இருக்குது, செரிக்க ஆசனம் செய்யலாம். ஏதோ ஒரு ஆசனம் வயிற்றோட உணவு சாப்பிட்டேன் செய்யலாம் அப்படின்னா செய்யலாம். வஜ்ராசனம் செய்யலாம். வஜ்ராசனத்தில் என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனை ஆசனம் செய்யலாம். வஜ்ராசனம் வந்து யோக முத்ரா, மகா முத்ரா, அதில் உட்காந்துக்கிட்டு அப்புறம் கோமுகாசனம், வஜ்ர கோமுகாசனம், இது மாதிரிலாம் பண்ணலாம். அந்தமாரி விஷயங்கள்லாம் பண்ணலாம். சாப்பிட்ட உடனே செய்யக்கூடிய ஆசனங்கள். இருந்தாலும் சாப்பிட்ட உடனே எந்த ஆசனமும் செய்யக்கூடாது. ரொம்ப அவசரம் அப்படின்னா நினைக்கிறோம்னா ஒரு ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் கழித்து மறுபடியும் இந்த ஆசனங்களை செய்யலாம், தப்பு இல்லை. ம் சரி. ஆசனங்கள் வந்து காலையில் வந்து ஆரம்பிக்கும் போது நாலரைலேருந்து எட்டு மணிக்குள்ளாரையும், மாலை பொழுது நாலரைலேருந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் செய்யலாம். அதாவது அலுவலக நேரத்துக்காக அதை சொல்கிறோம். ஒரு ஆறு மணிக்குள்ளார செய்கிறது கொஞ்சம் நல்லது, உத்தமம் எல்லாமே. ஆ சரிட்டு. இந்த ஏகபோத ராஜபோச ஏகபோத ராஜ கபோட்டாசனம் செய்யும் பொழுது அதுக்கு முன்னாடி உரிய எளிய உடற்பயிற்சி உங்களுக்காக மகதி அவர்கள் செஞ்சு காட்டுவாங்க. இப்போது ம் காலை உள் பக்கமாக வெளி பக்கமாக விரிக்கிறாங்க இப்பொழுது. ம் ம் அடுத்து காலை நல்லா மடக்கி இது பண்ணுங்கள். காலை மடக்கி மடக்கிடுங்க. ம் காலை நல்லா மடக்கி மடக்கி ஒரு அஞ்சு முறை பண்ணுங்கள் போதும். ம் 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 சரி போதும். இப்போ கைக்கு ஏதாவது பயிற்சி கொடுங்க. ம் கையை நல்லா சுழட்டுறாங்க இப்போது. கையை நல்லா சுழட்டுறாங்க இப்பொழுது. சரி. அப்புறம் கையை நல்லா வெயிட்டை தூக்குற மாதிரி, நல்லா எடையை நல்லா ஆ தூக்குற மாதிரி. ம் ஒரு அஞ்சு முறை. அடுத்து இப்போ ஆசனத்துக்கு போகிறோம். ஏகபாத ராஜ கபோடாசனம் போகிறோம். ஆ ஃபஸ்ட்டு வஜ்ராசனத்தில் உட்காந்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இது பண்ணி இருந்துட்டாங்க, உட்காந்துட்டாங்க. ஆ ஒரு காலை மடக்கியிருக்காங்க. தலையில் பொறுமையாக கொண்டு போய் கவனமாக வைக்கிறாங்க. கவனிங்க. எண்ணிக்கை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து. நன்றி. கண்களை மூடி வஜ்ராசனத்திலேயோ ச சுகாசனத்திலேயோ கண்களை மூடி வஜ்ராசனம். கண்களை மூடி ஐந்து மூச்சுகள். கவனமாக மூச்சு கவனிக்கவும். கைகளை முட்டியில் வைத்துக்கொள்ளவும். முட்டியில் நல்லா கையை வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் சிங் முத்திரை வச்சு முட்டியில் வச்சுங்க கையை. சுவா சுவாசம் பண்ணும்போது முட்டியில் வச்சுக்கலாம் கையை. சிங் முத்திரை வச்சுக்கலாம். கவனமாக சிங் முத்திரை வச்சுக்கலாம். சிங் முத்திரை வச்சு ஆ முட்டியில் நல்லா வஜ்ராசனத்தை சிங் முத்திரை. ஆ ஒரு அஞ்சு மூச்சை நல்லா கவனிங்க. ஆ ரைட். இந்த மூச்சு சில பேருக்கு எப்படி இருக்குன்னா, மூச்சு இந்த காலத்தில் வந்து மூச்சு உள்ளார இழுக்கும்போது நெஞ்சு வாசி வரைக்கும் தான் சுவாசம் பண்ணுறீங்க. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், நெஞ்சு வரைக்கும் சுவாசம் பண்ணாதீங்க, வயிறு வரைக்கும் சுவாசம் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன விஷயம்னா, செரிமான சக்தி அதிகப்படுத்துறதுக்காக விஷயமும் தான் அதை சொல்கிறோம். மூச்சு வந்து அரைக்குறையாக இழுக்காதீங்க, முழுமையாக இழுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன? மூச்சு இழுக்கும்போது வயிறு நிரம்புற அளவுக்கு இழுங்கன்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா, நம்ம மூச்சு இழுக்கிறது எல்லாமே என்ன செய்கிறாங்க, நெஞ்சோட தான். அதுவும் இல்லாமல் வாய் வழியாக மூச்சு சுவாசம் பண்ணுறாங்க எல்லாருமே மேக்ஸிமம். நிறைய பேர் இப்போ எல்லாருமேயோட காலமும் வாய் வழியாக மூச்சு ப இது பண்ணுறாங்க. அதாவது தியானம் பண்ணுறதுக்கு வந்து மூச்சை நல்லா கவனிங்க. மூச்சு எப்படி இழுக்கணும்னா, உள்ளே மூச்சு இழுக்கும்போது நல்ல மூச்சு வந்து வய இழுத்து வயிறு நல்லா நிரம்பி வெளியில் வரணும். அப்போ என்னாகும், முதல்ல காற்று வந்து உள்ளார போகும்போது நெஞ்சு குழி நெஞ்சு நிரம்பி வயிறுக்கு போய் வயிறு ஃபுல்லாக நிரம்பி அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து மேலே வந்து நிரம்பி நின்றுடும். அதுக்கப்புறம் வெளியில் போகும்போது காற்று வெளியில் போகும்போது அடி வயிறு அப்படியே மே வயிறு அப்படியே சுருங்கி அடி வயிறு வரைக்கும் சுருங்கி அதுக்கப்புறம் போய் ஃபுல்லாக சுருங்கி நிற்கும். ஃபுல்லாக வயிறு எது வரைக்கும் சுருங்கும், நுருங்கி இதயத்தில் உள்ள காற்றெல்லாம், அதாவது இதயம் அது நுரையீரல் உள்ள காற்றெல்லாம் வெளியில் போய் ஃபுல்லாக தொண்டை வரைக்கும் போகும். இதுதான் இயல்பான சுவாசமாக இருக்கணும். காற்றை அப்படி தான் வச்சுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும் ஆயுட்காலம் அதிகரிக்கும், உடல்நிலை வந்து எந்த வித நோயும் அண்டாது. இந்த மூச்செல்லாம் சரியாக இல்லாதனால தான் க க இது பண்ணுறோம். சரிங்களா? எப்போதும் மூச்சை நல்லா கவனிக்கணும். நல்லா மூச்சை தியானம் பண்ணும்போது நல்லா கவனிக்கணும். நல்லா எப்பொழுதும் என்ன சொல்கிறோங்கிறது கவனமாக கேட்கணும், கவனமாக கவனிக்கணும். அப்போ தான் எந்த விஷயமும் செய்து முடிக்க முடியும். கவனமாக காதுகளை வந்து ஒரு ஆசிரியர் சொல்கிறாங்கன்னா ஆசிரியரோட பக்கம் அந்த காதுகளை நல்லா திருப்பி க கவனிக்கணும். அப்போ தான் நம்ம கவனம் எல்லாம் இருக்கும். படிப்புலேயும் அது மாதிரி தான் கவனமாக கவனிச்சாதான் மட்டும்தான் நம்மளால் எந்த சாதனையும் செய்ய முடியும். நம்ம யோகா மட்டும் மிகப்பெரிய விஷயம். யோகா செய்கிறவங்க எல்லாருக்குமே நிதானமான க வயது, நிதானமான வாழ்க்கை, நிதானமான அனைத்துமே நிதானமாக கிடைச்சிரும். எல்லா விஷயமும் அவங்களுக்கு சாத்தியமே. எது செய்யணும்னு நினைக்கிறோமோ அது சாத்தியமாக இருக்கும். சரி, அடுத்து தினம் ஒரு பழத்தில் வாழைப்பழத்திலேயே செவ்வாழை செவ்வாழை வந்து பார்த்திங்கன்னா மலைப்பிரதேசத்தில் அதிகமாக விளையும். அப்புறம் இப்போ எங்கே பார்த்தாலும் விளைய ஆரம்பிச்சிச்சு. நம்ம தான் எல்லா விளையும் எல்லா பழத்தையும் எங்கே பார்த்தாலும் விளைய வச்சுட்டோமே. என்ன காரணம்? எல்லாத்தையும் எல்லாம் உரம் தான். உரத்தை வச்சு சீரோச நிலையை எல்லாத்தையும் மாற்றி மக்களோட மனநிலையும் மாற்றி எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்துட்டோம். யார்கிட்ட? மக்கள்கிட்ட. ஆனால் மக்களே கேட்கும்போது என்ன செய்கிறாங்க, இதுனா வாழைப்பழம் சின்னதாக இருக்குது, பெரிய வாழைப்பழமாக கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. பெரிய வாழைப்பழம் எப்போ கிடைக்கும்? எரு வச்சா தான் கிடைக்கும். அதனால் வாழையில் வந்து இயற்கையாக சின்னதாக கிடைக்கிற வாழைப்பழங்களே சாப்பிடுங்க. ரொம்ப பெருசாக மொத்தமாக இருந்ததுன்னா அதுக்கு எருவுக்கு ஊற ஊட்டப்பட்ட வாழைகளாக தான் இருக்கும். அது நாட்டு எரு வச்சு கிடைக்கிற பழங்களும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஆனால் அவ்வளோ பெருசாக வளராது. நாட்டு எருவெல்லாம் வச்சா ஒரு ஒரு ஓரளவு தான் இருக்கும் அந்த வ பழத்தோட தன்மை. ஆனால் உடலுக்கு மிகவும் சிறந்து நாட்டு எரு வச்சு அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பழங்கள் தான் ரொம்ப சிறந்தது. வாழைப்பழம் நல்லா பெருசாக நல்லா மொத்தமாக காய் மொத்தத்துக்கு கிடைக்கிது அப்படின்னு வாங்கி சாப்பிடக்கூடாது. அது எப்படி விளையப்பட்டிருக்குன்னா அந்தமாரி விளையிற பழங்கள்லாம் நாங்கள்லாம் நேரடியாக கவனிச்சிருக்கோம், நேரடியாக கொள்ளைகளை பார்த்துருக்கோம், அனுபவிச்சிருக்கோம், விவசாயத்தை பற்றி தெரிஞ்சிருக்கோம். அதனால் சொல்கிறோம். சின்ன பழமாக இருக்கா, நாட்டு நாட்டு பழமாக அவங்கள்ட்ட கேளுங்க, கிடைச்சிரும். சில இது அதேமாரி சாப்பிடுங்க. இது ஏ இந்த காலம் வந்து வியாபாரத்துக்கான காலமாக இருக்குது. அதனால் பழங்களை கூட கூட நமக்கு வந்து பூச்சி மருந்துகள் அடிக்கப்பட்ட பழங்களாக தான் கிடைக்கிது. அதனால் பழங்களே ந அதாவது உணவுக்கு சிறந்த உணவுங்கிறது பழங்கள் தான். அந்த பழங்களே இன்றைக்கி வந்து விஷமாக கிடைக்கிது. அதனால் மிகவும் வருத்தமாக இருக்குது. நான் அதனால தான் சொல்கிறோம், நல்ல பழங்களை சாப்பிட்ணுன்னா விவசாயிகள்கிட்ட நேரடியாக கிடைக்கக்கூடிய இல்லை சொந்தமாக விளைவிக்கக்கூடிய நண்பர்கள்ட்ட வாங்கி சாப்பிடுங்க. நமக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்கி சாப்பிடுங்க. அப்படி வாங்கி சாப்பிடும்போது ஆகா அவ நம்ம வியாபாரம் கம்மியாகுது, நல்ல பழம் கொடுக்கணும்னு அந்த வியா விற்பனையாளர் வணிகர்களுக்கும் அது தெரியும். அப்போ அதனால் இன்றைக்கி பூச்சி மர பழங்களை பழுக்க வைக்கிறதே பூச்சி மருந்து அடித்து தான் பழக்க பழத்தெல்லாம் பழுக்க வைக்கிறாங்க. அதனால் நம்ம முடிந்தளவு நம்மளால் கிடைக்கக்கூடிய இயற்கையாக கிடைக்கக்கூடிய பழங்களாக, அதாவது பழங்கள் எல்லாமே இயற்கை தான். அதை விவசாயம் செய்யக்கூடிய நபர்கள் நல்ல நபர்களாக பார்த்து கிடைக்கிதுன்னா அவங்கள்ட்ட வாங்கி பழகுங்க, அவங்கள்ட்ட வாங்கி சாப்பிடுங்க. நல்ல பழங்களை மட்டும் சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரி, இப்பொழுதும் இரண்டாவது சுற்று உங்களுக்காக மகதி அவருங்க ரெண்டாவது சுற்றுக்கு செய்வாங்க. அதுக்கு முன்னாடி உரிய இளைய எளிய உடற்பயிற்சியை உங்களுக்கு செய்து காட்டுவாங்க இப்பொழுது. ம் முன்னாடி வேறு ஒரு கால் செஞ்சாங்க, அடுத்த கால் இப்போ செய்ய போகிறாங்க, பார்த்துங்க. மறுபடியும் மீண்டும் வேறு காலை வச்சு செஞ்சு காட்டுவாங்க உங்களுக்காக. ம் ம் போதுமான அளவு. அடுத்து முன்பக்கமாக வளைக்கிறாங்க, அடுத்து பின்பக்கமாக வளைக்கிறாங்க. முன்பக்கம் பின்பக்க வளைவாக காலை கொண்டு போகிறாங்க. இது நரம்பு எல்லாத்தையும் நாடி நரம்புகள், எல்லா நாடி நரம்புகளும் காலிலேருந்து வயிறு வரைக்கும் உள்ள நாடி நரம்புகள் அனைத்தையும் வேலை செய்யக்கூடிய இந்த பயிற்சி. கைகளில் உள்ள நரம்புகள் அனைத்தும் வலுவூட்டி கைகளில் நாடி நரம்புகளும் நல்லா வலுவூட்டும் பயிற்சி இது. எப்படி உட்காந்துருக்காங்க பாருங்கள். காலை நல்லா நேராக நீட்டி முன்பக்கம் பின்பக்கமாக கையை நேராக வச்சுருக்காங்க. உடல் பாருங்கள், தொண்ணூறு அடியில் உடலை நிறுத்தி வச்சுருக்காங்க. இப்படியே செய்யணும். ஆசனங்களில் பயிற்சிகளை செய்யும்போது இப்படி செஞ்சிங்கன்னா உடல் நேராகவே இருக்கும். எப்போ உட்காந்தாலும் நேராகவே இருக்கும். ம் போதுமான அளவு.
ம் சரி, அடுத்து சரி போதுமான அளவு. அடுத்து ஆசன நிலைக்கு வரோம். இந்த ஆசனத்துக்கு பேர் ஏகபாத ராஜ கப்போட்டாசனம். ம் சரி, இப்போ வஜ்ராசனத்தில் உட்காந்துட்டாங்க. காலை நல்லா இது பண்ணிட்டாங்க. தலையில் கொண்டு வைக்கிறாங்க. கவனிச்சிங்க. கையை வச்சுட்டாங்க. மடக்கி கொண்டு போய் பின்பக்கம் பொறுமையாக வைப்பாங்க. எண்ணிக்கை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு. ராஜபோக கபோட்டாசனம் மிகவும் சிறந்த ஆசனம். குழந்தைகள் செய்யக்கூடிய இந்த ஆசனங்களை கண்களை மூடி ஐந்து மூச்சை நன்றாக கவனியுங்கள். இப்பொழுது சுகாசனத்தில் உட்காந்துருக்காங்க. கண்களை சிங்முத்திரை வச்சுருக்காங்க. கண்களை மூடி நல்லா கவனிக்கிறாங்க. மூச்சை நல்லா இழுக்கிறாங்க. கவனமாக இழுக்கிறாங்க. அஞ்சு மூச்சு கவனமாக இழுக்கிறாங்க. நன்றி. இப்போ மூச்சு சுவாசத்தை எப்படின்னு தினமும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு வீடியோவிலையும் நாங்கள் கொடுக்கும்போது அந்த மூச்சு சுவாசத்தை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அது மூச்சு சுவாசம் பண்ணுறதுனால என்ன இப்போ நன்மை கிடைக்குங்கிறத தலை தெளிவாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். சரி, தினமும் இந்த மூச்சு சுவாசம் நல்லா பண்ணுங்கள். முதல்ல தியானம் பண்ணுறதுக்கு மூச்சு சுவாசத்தை பத்மாசனத்தில் உட்காந்து பண்ணி கற்றுக்குங்க. இது என்னென்ன செய்யணும், பத்மாசனத்தில் உட்காந்து செய்யணும். சரி, இந்த ராஜபோக கப்போட்டாசனம் செய்யும் பொழுது ஏகபாத ராஜ கப்போட்டாசனம் இதோட செய்யும் பொழுது என்ன கிடைக்கும் அப்படின்னா, இந்த ராஜ ஏகம்னா ஒன்றுன்னு அர்த்தம், பாதம்னா தலை. ஒரு தலையில் ஒரு காலை மடக்கி ஒரு தலையில் வைக்கிறதுனால தான் ஏகம். ஏகம்னா ஒன்று, பாதம்னா கால், அதை கொண்டு போய் தலையில் வைக்கிறோம். ராஜம், ராஜம்னா ராஜபோகம்னா உடலை அதாவது ராஜபோகமாக வாழ்கிறாங்கன்னா எல்லா வசதியும் கிடைக்கக்கூடியதான் ராஜபோகம். ராஜபோக கப்போட்டாசனம், தலையை எப்போ மடக்கி கால தலைனா கப்போட்டாசனம் அதுக்கு பேர். அதனால் ஏகம்னா ஒன்று, பாதம்னா கால், ராஜபோகம்னா ராஜபோக வாழ்க்கை வாழ்றாங்கன்னா உடல் முழுவதும் நல்லா வேலை செய்யக்கூடிய இந்த ஆசனம் தான் ராஜபோக கப்பாட ஏகபாத ராஜபோக கப்போட்டாசனம். ம் சரிங்களா? ஏகம்னா ஒன்று, சரிங்களா? சரி, ரைட்டு, ஓகே. கவனிச்சிங்க. இந்த ஆசனம் செய்கிறனால உடலில் உள்ள அனைத்து நாடி நரம்புகளும் வேலை செய்யக்கூடிய ஆசனம் தான் இந்த ராஜபோக ஏகபாத ராஜகப்போட்டாசனம். இந்த ஏகபோ ஏகபாத ராஜகப்போட்டாசனத்தினால என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும்னா, வஜ்ரம் மாரி உடல் உடலில் உறுதித்தன்மையை நல்லா நிலைநாட்டும். கை க கை கால்கள் நல்லா வலுப்பெற்றிருக்கவங்க மட்டும்தான் செய்ய முடியும். அதாவது உடலை வந்து இழக்கமாக இருக்கவங்க மட்டும்தான் இந்த ஆசனத்தை செய்ய முடியும். உடல் இலக்கமாக இருக்கவங்க மட்டும்தான் இந்த ஆசனத்தை செய்ய முடியும். உடல் இலக்கமாக இருந்தால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். இதை பார்த்தீங்கன்னா உடம்பு வளைச்சி வில்லு மாரி வளைக்கணும். இந்த உடம்பை வந்து வில்லு மாரி நம்ம எப்போ முன்பக்கமும் வளைப்போம், பின்பக்க வளைவு ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால பின்பக்க வளைவு வளைக்கிறது ரொம்ப கடினமான விஷயம். சரிங்களா? இது குழந்தைகளுக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஆனால் குழந்தைகள் செஞ்சிருவாங்க. பெரியவங்களுக்கு கொஞ்சம் வயது முதிர்ந்தவங்க, ஒரு ஒரு நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்கெல்லாம் செய்கிறது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு பார்த்தா எல்லாமே வந்துடும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிரும். எல்லா ஆசனமும் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஆசனம் தான். சரி, இந்த கை கால் நரம்புகள் நல்லா வலுப்பெற்றுரும். கால் வந்து தலையில் வைக்கிற மாரி இது பண்ணுறதுனால கால் பார்த்திங்கன்னா எல் மாரி காலை வச்சு தலையில் கொண்டு போய் நிறுத்திருப்பாங்க. கை ஒரு கையை மடக்கி நிறுத்திருப்போம். அதை இந்த கை காலில் உள்ள நரம்புகள்லாம் நல்லா வலுப்பெற்றிருக்கும். அதனால் வெரிகோஸுங்கிறது வராது. தாடை பாருங்கள், சின்ன சின்ன வந்து நல்லா வளைச்சி திருப்பி இருப்போம். சின்ன வந்து நல்லா திருப்பி இருக்கனால தைராய்டு பிரச்சனை வராது. மார்பகம் நல்லா விரிஞ்சு இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும்போது மார்பகம் நல்லா விரிகிறதுனால மூச்சு காற்று முழுமையாக செல்லும். லன்ஸுக்கு நுரையீரல் பலம் அடைஞ்சிரும். இதயம் நுரையீரல் நல்லா பலம் அடைஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா பலம் அடைஞ்சால் மட்டும் தான் திருப்ப முடியும். நல்லா கவனிச்சிங்கன்னா திருப்ப முடியும். வயிறு இருக்குது பார்த்தீங்களா, வயிறு நல்லா திருப்பி வயிறு நல்லா முன்பக்கம் அப்படியே வளைய வயிறை திருப்பி முன்பக்கம் தள்ளியிருப்போம். வயிறை வயிறை பார்த்தீங்கன்னா இடுப்பு பகுதி எல்லாமே திரும்பி நல்லா இருக்கிறதுனால முதுகு தண்டு முதுகு கூண் இருக்காது. இது முதுகில் உள்ள நான் இந்த L four L five L six அந்த அத்தனை நரம்புகளும் வேலை செய்கிறனால முதுகுத்தண்டு பெயின்லாம் எதுவுமே வராது. முதுகுத்தண்டு பெயின் எதுவும் வராது. வயிறில் உள்ள இது பார்த்தீங்களா, வயிறில் உள்ள கல்லீரல் மண்ணீரல் கணையம் அனைத்தும் செயல்படும். அதான் சொன்னேன், நாடி நரம்பு அனைத்து நாடி நரம்பும் வேலை செய்கிறதுனால கல்லீரல் மண்ணீரல் கணையம் எல்லாம் வேலை செய்கிறனால இந்தமாரி ஆசனங்களில் செய்கிறதுனால சர்க்கரை நோய், நீரிழிவு நோய்ங்கிற சர்க்கரை நோய்க்கு வாய்ப்பே இருக்காது. சின்ன வயசுலேருந்து இதெல்லாம் செய்து பழகணும்னா நீரிழிவு நோய் அந்த பிரச்சனைகள்லாம் எதுவுமே இருக்காது. அப்புறம் இந்த வஜ்ராசனத்தில் ஒரு கால் பார்த்திங்கன்னா ஒ ஒத்த வஜ்ராசனம் ஏகம் ஏக ஒரு காலில் உட்காந்து வஜ்ராசனம் செய்கிறனால காலில் உள்ள மூட்டு கைகளில் உள்ள மூட்டுகள் அனைத்தும் எல்லாமே வேலை செய்யும். பார்த்திங்கன்னா இதை கை காலை வந்து கையில் வந்து வஜ்ரம் இருக்கும், காலில் ஒரு வஜ்ராசனம் அப்படி இருக்கும் அந்த ஆசனத்தோட இது. உடம்பு பார்த்திங்கன்னா நல்லா திரும்பி இருக்கும் எப்போதும். அதனால் இந்த ஆசனங்கள்லாம் செய்கிறனால என்னென்ன செய்யும், சாதாரண விஷயங்கள் தான். கை கால்கள் நல்லா வலுப்பெற்றிருக்கும். உடலில் முதுகு தண்டில் கூனே வராது. முதுகில் உள்ள எல் ஃபைவ் எல் சிக்ஸில் உள்ள எலும்புகள்லாம் பலம் பெற்று எந்த வித வலிகளும் இருக்காது. மூச்சு இதயம் நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்கள் எதுவும் வராது. இதயமெல்லாம் பலம் அடைஞ்சிருக்கும். வயிறு வந்து அடிவயிறு வந்து அமுக்க நிமித்து வெளில தள்ளுறதுனால க கல்லீரல் கணையெல்லாம் அமுக்கப்பட்டு சர்க்கரை நோய்ங்கிற நீரிழிவு நோய் வரவே வராது. சரி, இந்தமாரி தினமும் இந்த ஆசனங்கள்லாம் செய்து பழகுங்க. தினமும் காலையில் உங்களுக்கு அஞ்சரை மணிக்கு தெளிவாக இந்த ஆசனங்களை வெளியிடுறோம். சரி, இந்த ஆசனங்களை தினமும் பாருங்கள். உங்களுக்காக இந்த ஆசனங்களை வந்து மிகவும் சிரமப்பட்டு தான் இந்த ஆசனங்கள்லாம் வெளியிடுறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை கொண்டு போய் தான் சேர்க்குறோம் இந்த ஆசனங்களை. எப்பொழுதும் ஆசனங்கள் தா எளிதாக வந்துடுறதில்ல. கடினமான ஆசனங்களை செய்து காட்டி உங்களுக்காக தினமும் வெளியிடுறோம். பார்த்து மகிழுங்க. நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் நண்பர்களுக்கும் பாருங்கள், சொல்லி விடுங்க. இந்த நண்பர்களுக்கு எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிறது ஈஸியாக சொல்லுங்கள். அட்டு டெய்லி சிம்பிள் யோகா ஆங்கிலத்தில் அடிச்சிங்கன்னா வந்துடும். அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இல்லை இந்த லிங்க்கை நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா அந்த லிங்க்கை அனுப்பிவிட்டு அது மூலியமாக பார்க்க சொல்லி அதை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நல்லது, நன்றி. தினமும் இந்த ஆசனங்களை பாருங்கள், பார்த்து மகிழுங்க. மஹதிஸ்ரீ தினமும் யோகாவை லைக் பண்ணுங்கள்.
மஹதிஸ்ரீ தினம்ஒருயோகாவை பார்த்து மகிழுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.